அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. உங்கள் கூட பழகுறவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் உனக்கு கொழுப்பு ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறாங்களா? சந்தோஷப்படுங்க. ஆனால் அது எந்த மாதிரியான கொழுப்பாக இருக்கணும்னா நல்ல கொழுப்பாக இருக்கணும். ஆமாங்க, கொழுப்புகளில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்துட்டு நல்ல கொழுப்பு, இன்னொன்று வந்து கெட்ட கொழுப்பு. நல்ல கொழுப்பு எதுலலாம் இருக்குன்னா நல்ல ஃபுட்டில் கிடைக்கும் நமக்கு. அது எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்ஸில் அதிகமாக இருக்குது, தேங்காயில் அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நட்ஸும் ட்ரை ஃப்ரூட்ஸும் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் வெறுமனே நீங்கள் சாப்பிடக்கூடாது. முன்ன நாள் நைட்டு நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது மிக மிக அவசியமும் கூட. ஏன்னா அதில் பூச்சிகள், இப்போ பாதாம் இதிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே தோல் இருக்கு இல்லையா, அந்த தோல்லாம் வந்துட்டு அப்படியே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றது எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது. நான் என்னுடைய பதிவுகளில் அதிகமாக நான் போட்டிருக்கிறது என்னென்னா, என்னுடைய உடல் கழிவுகளை வெளியேற்றதோ வெளியேற்றதுக்கும் ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கவும் ரத்தத்தை தூய்மைப்படுத்துறதுக்கும் தான் இந்த மாதிரியான வாழ்வியல் மாற்றத்தை நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். நான் இதை வந்து பத்து வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேங்க. சரி, இதனால் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னுடைய பிசிஓடி சரியாக இருக்குது. இது இல்லாமல் நான் உடல் வகையில் நான் சுறுசுறுப்பாகவும் இருக்கேன். ரொம்ப வந்து மன அழுத்தம், அதிகப்படியான மன அழுத்தம் எனக்கு இருந்தது. அதிலிருந்து எவ்வளவோ குறைஞ்சி இப்போ இருக்குது. அது நானாக எடுத்துக்கிறேன். அதையும் எடுக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒழுக்கமான விஷயங்களை ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த ஒரு விஷயமே சரியாகுங்க. ஆனால் விடாமுயற்சியோடு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நிறைய விஷயத்த நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னா என்னுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.